7 மீட்டர் சாலை இருக்கணும், 9 மீட்டர் சாலை இருக்கணும், 9 மீட்டர் சாலை 100 மீட்டர் வரை இருந்தால் பெரிய மனைகளை உருவாக்கலாம், 9 மீட்டர் சாலை 60 மீட்டர் வரை இருந்தால் சின்ன மனைகளை உருவாக்கலாம் என்றெல்லாம் விதிகள் இருந்தது. ஸ்விம்மிங் பூல் கட்டணும் அப்படின்னா அதுக்கு என்ன விதிமுறை, கட்டிடம் கட்டணும் அதுக்கு செட்பேக் சுற்றி எப்படி இருக்கணும், சூரிய வெளிச்சம் திரைவிடம் எப்படி இருக்கணும், OTSன்னு சொல்லுவாங்க, தியேட்டர் கட்டினா எப்படி இருக்கணும், ஃபயருக்கு என்ன நீங்கள் ஏற்பாடுகள் பண்ணி வைக்கணும், இது போன்ற கட்டுப்பாடுகளோடு அந்த சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டத்திற்கு உட்பட்டு மனை பிரிவு உருவாக்குபவர்கள், மனை பிரிவு கட்டிடம் கட்டுநர்கள், என்ஜினியர்கள், கேர் சென்டருக்காரங்க இதன்படி செயல்படணும் அப்படி என்பதுதான் சட்டம். சட்டம் இருந்தாலும் கால நடைமுறையில் சட்டத்தை தாண்டி அணுகுமுறையில் இது இல்லாமல், இந்த விதிமுறைகளை கடைபிடிக்காம தமிழ்நாடு முழுக்க 1972 2016 அக்டோபர் 20ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் நிறைய மனைகள் உருவாக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டன. அவை பட்டா மனைகள், அவை NOC மனைகள், அவை பஞ்சாயத்து அங்கீகார மனைகள் என்று சந்தைப்படுத்தப்பட்டு விற்கப்பட்டன. ஆனால் அவை இந்த 72 ஆக்டின் கீழ் உள்ள விதிகளின்படி வரல. அப்படி வராத பட்சத்தில் நீதிமன்றத்திற்கு சட்டத்திற்கு எதிராக இது போன்று இத்தனை வருஷமா realestate துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது, இதற்கு நீதிமன்றம் முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்ல, நீதிமன்றம் வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் அவர்கள் தொடுத்த வழக்கின் மீது ஒரு தடை உத்தரவை 2016 அக்டோபர் 20 அவர் போடுறாரு. ஒரு 2 மாத காலம் போடுறாரு. அந்த நேரத்தில் 2016 தடை போட்ட பிறகு ஜெயலலிதா அம்மாவும் வந்து உடம்பு முடியாமல் நிலையில் இருந்த காலகட்டம். அப்புறம் இந்த சட்டத்துக்கு அந்த அரசு, அப்ப இருந்த அரசு முறையாக பதில் கொடுக்கல. ஒரு எல்லா புதிய அமைச்சர்கள்லாம் வந்த பிறகு 2018 நடந்தது நடந்து போச்சு, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேல பட்டா இனி டிடிசிபி மனைகள் தான் வரணும், டிடிசிபி மனைகள் தான் வரணும், இதற்கு மேல டிடிசிபி மனைகள் நடந்தது நடந்து போச்சு. அப்போ வாங்கினவங்களாம் என்ன பண்ணணும், என்ன பண்ணுவாங்கன்னா, வாங்கினவங்கெல்லாம் நீங்க மறுபடியும் டிடிசிபி விதிமுறைகளுக்கு உட்பட்டு நீங்க எங்ககிட்ட வந்து வரன்முறைப்படுத்தி டிடிசிபி அங்கீகாரம் வாங்கிக்கோங்க. இது வந்து அந்த ரூல் மேக்கிங் பவர்னு ஒன்று இருக்கு அந்த சட்டத்தில். ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அவரே வந்து சட்டத்திற்கு உட்பட்டு ரூல் மேக்கிங் பவர்ல நீங்க ரெகுலரைஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ 2018 அரசாணை 78 படி உங்களுக்கு நிறைய பஞ்சாயத்து அங்கீகார மனைகள், அதாவது 1972 2016 வரை உருவாக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்ட மனைகள்ல அவையெல்லாம் வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்க சொல்லி வாய்ப்பு கொடுத்து அது இப்போ பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது. பிப்ரவரி 28ஆம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வரன்முறைப்படுத்துவதற்கு என்னென்ன வேண்டும் என்று ஒரு பட்டியலை தயார் செய்து ஒரு போர்டாக வைத்திருக்கிறேன். நம்ம டீமில் இருக்கிறவங்க அதை எடுத்து பார்வைக்கு வச்சுட்டிங்கன்னா போதும், அதை பார்த்து அவங்க எழுதிக்குவாங்க டிடிசிபிக்கு. அப்போ இதில் ரெண்டு வகையான வரன்முறைப்படுத்துதல் இருக்கிறது. ஒன்று, மனைப்பிரிவு உரிமையாளர்கள் வரன்முறைப்படுத்துதல். அதாவது சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அதாவது ப்ரொமோட்டர்ஸ், லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் வந்து தங்களுடைய மிச்ச மனைகளை பொது இடம் விட்டு நீங்கள் வரன்முறைப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு அவர்கள் வரன்முறைப்படுத்தியிருக்காங்க. அடுத்து இண்டிவிஜுவலாக இது பஞ்சாயத்து அங்கீகார மனைகளை, தனி மனைகளை வாங்கிய சம்சாரி குடும்பஸ்த ஏதோ தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் மனைகளையும் நீங்கள் பணம் கட்டி நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி அதனுடைய அந்த அங்கீகார அப்ளிகேஷன், இப்போ மனு செய்கிற அப்ளிகேஷன் உங்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதி வரைக்கும் அந்த ஆன்லைனில் ஓப்பனில் இருக்குது. கடந்த 6 மாதமாக அது ஓப்பனில் இருக்குது. தனிமனையாக உங்கள் வீட்டில் பஞ்சாயத்து அப்ரூவ்டு மனை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா வீட்டை போய் பார்த்து உங்கள் பத்திரங்களை நம்ம பஞ்சாயத்து வாங்கியிருக்கோம்னா நம்ம அப்ரூவ்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணுவதற்கான வேலையை பார்க்கணும். லே அவுட் ப்ரொமோட்டர்கள் அவர்களுக்கு விவரம் தெரியும், தங்களுடைய மிச்ச மனைகளை அவர்கள் செய்கிறார்கள். சம்சாரிகளுக்கு தான் விழிப்பு கம்மியாக இருக்குது. அவங்க நீங்கள் உங்கள் மனைகளை போய் வரன்முறைப்படுத்திக் கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. சரி சார், இது எப்படி வரன்முறைப்படுத்திக் கொள்வது? வரன்முறைப்படுத்திக் கொள்வதற்கு நீதிமன்றத்திற்கு எப்படி வழக்கறிஞரோ, பத்திரத்துறைக்கு எப்படி ஆவண எழுத்தரோ, அது போல இது போல கூட்டமாக நாளைக்கு வந்து டாக்குமெண்ட் எல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த டிடிசிபி அதிகாரி வந்து அப்ரூவ்டு கொடுத்துட்டா நாளைக்கு அது பெரும் பிரச்சனையாகிடுது, கவனிக்காமல் கொடுத்துட்டான்றதுனால என்ஜினியர்களுக்கே முழு ஆடிட்டிங் உரிமையை கொடுத்துட்டாங்க. தணிக்கை செய்கின்ற உரிமையை லைசன்ஸ்டு என்ஜினியர்களுக்கு கொடுத்துட்டாங்க. லைசன்ஸ் என்ஜினியர்களை கூப்பிட்டு நீ சொதப்புனா உன் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவேன், புறம்போக்கு நிலத்தில் இருக்கிற மனை, சுடுகாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மனை, ஏரி புறம்போக்கில் இருக்கிற மனை, ஏற்கனவே பார்க்கில் போட்ட மனை, இது போன்ற மனைகள் எல்லாம் நீக்கிட்டு நீ வந்து 3 விதமான வரைபடங்களை வரைந்து தர வேண்டும். நீங்கள் உங்கள் பிளாட்டுக்கு இத்தனை அடி நீளம் இத்தனை அடி அகலம் சொல்லக்கூடாது, அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த என்ஜினியர் அந்த மனைக்கு இத்தனை அடி நீளம் இத்தனை அடி அகலம் என்று டைமென்ஷன் அவர் வரைஞ்சி அவர் சைன் பண்ணால் டிடிசிபி ஏற்றுக்கும். அதாவது ஒரு தரச்சான்றாக அதை பார்க்குறாங்க, நம்பகத்தன்மையாக அதை பார்க்குறாங்க, நீங்கள் கொடுக்குறத பார்க்கல. அது ஒன்று. அந்த வரைபடம் அவர் தயாரிக்கணும். அந்த மனையிலிருந்து அப்ரோச் ரோடு, அணுகு சாலை, அபட்டிங் ரோடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஒட்டிய சாலை மெயின் ரோட்ல போய் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்னு ரோடு நெட்வொர்க் டிராயிங்கை அவர் வரைந்து தர வேண்டும். முதலில் dimension drawing, road network drawing. மூன்றாவது அதிலிருந்து 500 மீட்டர் சுற்றளவு டோப்போ டிராயிங் வரைந்து அதில் நான் சொன்னேன் அல்லவா, தடை செய்யப்பட்ட பகுதிகள் இருக்கிறதா, சிற்பம் இருக்குதா, நினைவு சின்னங்கள் இருக்கிறதா, சுடுகாடு இருக்கிறதா, நீர்நிலை இருக்கிறதா, அது அந்த சுற்றி அவர் காட்ட வேண்டியது அவர் பொறுப்பு. சார் எல்லாம் வாங்கிட்டேன் சார், மறுபடியும் சுடுகாடு இருக்குது, அது 500 மீட்டரில் எனக்கு இதெல்லாம் இருக்குதுன்னா அது அப்ரூவல் ஆகாது, அது தனியாக மறுபடியும் என்ஓசி வாங்கி பண்ண வேண்டியது, அப்படி அது அடுத்து தனி ப்ராசஸ் அப்படின்னு ஆகிடும். ஆக இப்பொழுது கேட் என்ஜினியர்கள் எப்படி வழக்கறிஞர்கள் போல டிடிசிபிக்கு என்ஜினியர்கள் அங்கு இருந்து வேலை செய்கிறார்கள். இதில் உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரகசியம் என்னன்னா, அதாவது பதிவுத்துறை லஞ்சத்தை விட, வருவாய்த்துறை லஞ்சத்தை விட டிடிசிபி சிஎம்டிஏ லஞ்சம்தான் அதிகம். ஏனென்றால் டிடிசிபி சிஎம்டிஏவில் தொழில் முனைவோர்கள், லேஅவுட் ப்ரொமோட்டர்கள் வரப்போகிறார்கள். அவர்களிடம் வாங்கினால் என்ன தப்பு, கட்சி எப்படி நடத்துவது, ஆட்சி எப்படி நடத்துவது? அதனால டிடிசிபிக்குன்னு அதிகமாக போகிறது சம்சாரிகளை விட ப்ரொமோட்டர்கள் போகிறதுனால அது ஒரு ரகசியமாகவே இருக்கின்றது. என்னது? அது ஒரு ரகசியமாகவே இருக்கின்றது. டிடிசிபி மற்றும் இது முதல்ல 14 டிடிசிபி ஆஃபீஸ் இருந்தது, 3 மாவட்டத்துக்கு ஒரு ஆஃபீஸ் அப்படின்ட்டு. இப்போ நமக்கு 42 மாவட்டம் ஆகிப்போச்சு. இப்போ எல்லா மாவட்டத்துக்கும் டிடிசிபி அதிகாரிகளை போட்டு ஆஃபீஸ் இப்படி ஒரு மாவட்ட தாலுகா ஆஃபீஸ் போல் இப்போ டிடிசிபி ஆஃபீஸ் உருவாயிடுச்சு. அவங்களுக்கு இப்போ ஒர்க் இருக்குது. இப்போ அதில் இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, சாமானிய மக்கள் உள்ளே போக முடியல, என்கொயரியிலேயே வெளியே நிறுத்தி அனுப்பிடுவாங்க. நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த கேட் இன்ஜினியர்கள் உள்ளே போயிட்டு வருவாங்க. அப்போ சாமானியர்களுக்கு நான் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா டிடிசிபி இயக்குனருக்கும் தனிப்பட்ட முறையில் நீ எந்த தகுதி தேர்வின் அடிப்படையில் உள்ளே வந்திருக்கிறாய், நீ இதுவரை எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கிறாய், என்ன சார்ஜ் மெமோ பெற்றிருக்கிறாய், எல்லாத்தையும் ஆர்டிஐல வாங்கி பத்திரமா வச்சிருக்கேன். மொத்தம் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற டிடிசிபி அதிகாரி அத்தனை பேரும். ஏன்னா சாமானியனை டிஸ்டர்ப் பண்ணாத, என்னது சாமானிய ப்ரொமோட்டரை கூட டிஸ்டர்ப் பண்ணு, ஆனால் சாமானியனை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதிகாரிகளை பேரை சொல்லி அவர் பேரை சொல்லி கீழே இருக்கிறவங்க வாங்குறதுனால இருக்கு. இப்போ தமிழ்நாடு முழுக்க வாய் வழியாக என்ன சொல்கிறாங்கன்னா, தனிமனையாக வரவங்ககிட்ட 5 காசு கூட வாங்காதீங்க ஐயா, இல்லாட்டி எங்கள் மேலே ஆர்டிஐ வந்திருக்கு. டைரக்டர் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, டைரக்டர் எல்லாம் தாராளமாக ரெக்கார்ட் பண்ணி தாராளமாக ஏற்றலாம். டைரக்டர் நாங்கள் ப்ரொமோட்டரை பார்த்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு அவங்க விட்டுருந்தாங்க. இது லெட்டர் போனதுக்கு பிறகு வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, தனிமனைக்கெல்லாம் எதுவும் வாங்காதீங்க ஐயா, விட்டுருங்க, அவங்க வந்து நின்னா பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அலையை விட்டு பண்ணி கொடுக்குறாங்கன்றது கேள்வி, ரைட்டுங்களா? ஆக ஒன்று, நீங்கள் அந்த பகுதி என்ஜினியர் கேட் சென்டர்கிட்ட போய் பேசி உங்களால் அலைய முடியலன்னா அவருக்கு ஒரு நியாயமான லியேசன் ஒர்க்கு காசு கொடுத்து டிராயிங் போட்டு கொடுத்து ஒப்படைச்சு வேலையை முடிங்க. கூட குறைய காசு பார்த்துக்கிட்டு நிற்காதீங்க. நாள் தள்ள தள்ள செலவு கூடுமே தவிர செலவு குறையாது. நான் பால் மாறிக்கிட்டு போகாதீங்க, இன்னும் ஒரு மாதம் தான் அதுக்கு, பிப்ரவரி மாதம் தான் இருக்குது. அதனால இப்போ உங்களுக்கு யாருக்காவது தனிப்பட்ட முறையில் அந்த சேவை தேவை அப்படின்னா நாங்களும் கட்டண சேவையின் அடிப்படையில் உங்களுக்கு வரைபடம் தயாரித்து இடத்த பார்த்து ரோடு நெட்வொர்க் டிராயிங் பார்த்து பண்ணி கொடுக்குறோம். இல்லை நீங்கள் பண்ணிக்கிறதா இருந்தால் அந்த பக்கத்தில் இருக்கிற என்ஜினியர்கிட்ட ரெஃபர் பண்ணுறோம், பார்த்துக்கங்க அப்படின்ட்டு. கட்டணத்துக்கெல்லாம் பொறுப்பு கிடையாது. ரைட்டுங்களா சார்? வேலைக்கு பொறுப்பு. அதனால் வந்து வாய்ப்பு இருக்கிற சம்சாரிகள்.